அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, அடுத்தவர் முன் கண்ணீர் சிந்தாதே. அடுத்தவரை துன்புறுத்தி அதில் இன்பம் காண்பவர்கள், அடுத்தவரை துன்புறுத்தி அதில் இன்பம் காண்பவர்கள் அகிலத்தில் நிறைய உண்டு, அன்றாடம் காண்பதுண்டு. அடுத்தவரை துன்புறுத்தி அதில் இன்பம் காண்பவர்கள் அகிலத்தில் நிறைய உண்டு, அன்றாடம் காண்பதுண்டு. அடுத்தவர் துன்பத்தை அணு அணுவாய் ரசித்தபடி, அடுத்தவர் துன்பத்தை அணு அணுவாய் ரசித்தபடி அகமகிழ்ந்து வாழ்ந்திடுவர் இகழ்ந்தபடி எப்போதும். அடுத்தவர் துன்பத்தை அணு அணுவாய் ரசித்தபடி அகமகிழ்ந்து வாழ்ந்திடுவர் இகழ்ந்தபடி எப்போதும். உறவாடி கெடுக்கின்ற உறவுகளும் அதிலிருக்கும், உறவாடி கெடுக்கின்ற உறவுகளும் அதிலிருக்கும். புறம் பேசி கூறுகின்ற பொல்லாங்கும் மறைந்திருக்கும். உறவாடி கெடுக்கின்ற உறவுகளும் அதிலிருக்கும். புறம் பேசி கூறுகின்ற பொல்லாங்கும் மறைந்திருக்கும். வலிகளும் துரோகங்களும் வையகத்தில் உண்டென்பதால், வலிகளும் துரோகங்களும் வையகத்தில் உண்டென்பதால் நலிவடைந்து போகாமல் நல்லதென ஏற்றுவிடு. வலிகளும் துரோகங்களும் வையகத்தில் உண்டென்பதால் நலிவடைந்து போகாமல் நல்லதென ஏற்றுவிடு. அப்படிப்பட்டவர்கள் கொடுத்த வலியையே, அப்படிப்பட்டவர்கள் கொடுத்த வலியையே அங்கேயே துடைத்தெறிந்து அவ்விடம் விட்டகலு. அப்படிப்பட்டவர்கள் கொடுத்த வலியையே அங்கேயே துடைத்தெறிந்து அவ்விடம் விட்டகலு. வலியை கொடுத்தவர்களை வெறுத்து நீ ஒதுக்கித் தள்ளு. வலியை கொடுத்தவர்களை வெறுத்து நீ ஒதுக்கித் தள்ளு. வலிய வந்து பேசினாலும் வேண்டாம் என்று நகர்ந்து செல்லு. வலியை கொடுத்தவர்களை வெறுத்து நீ ஒதுக்கித் தள்ளு. வலிய வந்து பேசினாலும் வேண்டாம் என்று நகர்ந்து செல்லு. வரம்பு மீறி வலி தந்து வாட்டி எடுத்து வதைத்தவர் முன், வரம்பு மீறி வலி தந்து வாட்டி எடுத்து வதைத்தவர் முன் வருந்தி நீயும் வெம்பாதே, வலுவிழந்து போகாதே. வரம்பு மீறி வலி தந்து வாட்டி எடுத்து வதைத்தவர் முன் வருந்தி நீயும் வெம்பாதே, வலுவிழந்து போகாதே. கலகலவென சிரித்தபடி கலிகாலம் என்றெண்ணி, கலகலவென சிரித்தபடி கலிகாலம் என்றெண்ணி கவலையின்றி வெளியேறி கடவுளிடம் கூறிவிடு. கலகலவென சிரித்தபடி கலிகாலம் என்றெண்ணி கவலையின்றி வெளியேறி கடவுளிடம் கூறிவிடு.
வரம்பு மீறி வலி தந்து வாட்டி எடுத்து வதைத்தவர் முன் வருந்தி நீயும் வெம்பாதே, வலுவிழந்து போகாதே. கலகலவென சிரித்தபடி கலிகாலம் என்றெண்ணி கவலையின்றி வெளியேறி கடவுளிடம் கூறிவிடு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.